நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி வந்து காலையில் வந்து ஆஃபீஸுக்கு கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பின்னாடி மரகதம் வந்து இன்றைக்கி எப்படியாவது வந்து பாரதியை ஆஃபீஸ்க்கு போக விடக்கூடாது, ஏதாவது தடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாரதி எல்லாம் ஆஃபீஸ்க்கெல்லாம் கிளம்பிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. இவங்க குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க ரூமில் படுத்துக்கிட்டு பாரதி பாரதி அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. என்ன நம்ம அத்தை கூப்பிட்ற மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் பார்க்காங்க. போர்வை பொத்துட்டு குளிர்ஜுரம் வந்த மாதிரி நடுங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே அத்தை என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னன்னு தெரியலம்மா, திடீர்னு பார்த்தோம்னா குளிர்ஜுரம் மாதிரி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இருங்க அத்தை, உடனே ஆஸ்பத்திரி போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா ஆஸ்பத்திரி போனால் எனக்கு சரியாகாது, அன்னைக்கு நீ வாசு இந்த மாதிரி குளிர் ஜுரம் வந்தப்போ நீ ஒரு கஷாயம் வச்சு கொடுத்தேல, அந்த கஷாயம் வச்சு கொண்டு வாமே அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்க. சரி இருங்க அத்தை கொண்டு போய் வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க வைக்க போயிடுறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து மரகதம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து பாரதியை வந்து இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போக விடாமல் தடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு கஷாயம் வச்சு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்த உடனேயும் கஷாயத்தை குடிச்சிட்டு அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம லதா வந்து பாரதி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ பாரதி இந்த ஃபோன் வேறு அடிச்சுக்கிட்டே இருக்கே, எனக்கு எரிச்சலாக இருக்கே பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே அந்த பாரதி வந்து அந்த ஃபோன் எடுத்துகிட்டு என்ன லதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் என்னடி இங்கே எல்லாமே எல்லாமே ரெடியாக இருக்குது, நீ என்ன இன்னும் வராமல் இருக்க அப்படின்னு கேட்டவுடனே, எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை திடீர்னு, அதான் நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னமோ பண்ணு உனக்காக இங்கே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம பாரதி. வச்ச உடனே சரியான கோவம் வந்து லதாவுக்கு. உடனே அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம மரகதம் வந்து கேட்காங்க, என்னம்மா பாரதி இன்றைக்கி ஆஃபீஸுக்கு போகிறியா அப்படிங்கிற மாதிரி மரகதம் கேட்காங்க. ஆமாத்த இன்றைக்கி போகணும், அங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால் கண்டிப்பாக நான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா போ, என்னை பார்த்துக்கிறதா இங்கே ஆள் இல்லை, அதனால தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரித்த, நான் வேணால் இன்றைக்கி லீவ் போட்டுறேன், இன்றைக்கி உங்களை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு பாரதி வந்து லீவ் போட்டுடுறாங்களா. லீவ் போட்ட உடனே அங்கே ஆஃபீஸில் காட்டுறாங்க. ஆஃபீஸில் எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அதாவது நம்ம ஆதிக்கு வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து என்ட்ரி ஆனவுடனேயும் ஷாக் ஆகிடுறாங்க. உடனே கேசவை கூப்பிட்டு என்னடா இப்படிலாம் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காரு. இல்லை மச்சான், நீ தான் அந்த ஆஃபீஸை விட்டு போகிறேன்னு சொன்னேல, ஒரு நாள் தான் முடிஞ்சிச்சு, அதனால் எங்கள் ஆஃபீஸில் உள்ள எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே எல்லாத்தையும் பாரதி வந்திருக்காங்களான்னு தேடி பார்க்காரு. பாரதி வரவே இல்லை. உடனே ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு நம்ம ஆதி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. பாரதி நான் வந்து இந்த ஆஃபீஸை விட்டு போகிறேன்னு சொன்னது கூட நீங்கள் வந்து உங்கள் மனசில் இருக்கிறத என்கிட்ட வந்து சொல்லுவீங்க அப்படின்னு நினச்சி தான், ஆனால் நீங்கள் இன்றைக்கி இன்னுமே வராமல் இருக்கீங்க, என்னன்னு தெரியலையே பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம கேசவை கூப்பிட்டு லதா வந்து கேட்குறாங்க, கேசவ் என்ன தான் நடந்துச்சு ஆதிக்கும் பாரதிக்கும் இடையில, அதை நீ சொல்லுமே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது கேட்கலதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, உங்களுக்குள்ளே இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்பே, இதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக, நான்லாம் எதுனாலும் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்க, ஏதோ மறைக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது, ஆதி என்னடானா திடீர்னு நேற்று கால் பண்ணி நான் வந்து கம்பெனி விட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீ என்னடானா ஊமை கொட்டா மாதிரி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்க. பாரதி என்னடானா ஃபோன் பண்ணால் வரமாட்டேக்கா, ஃபோனை கட் பண்ணுறா, மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறா. நான் தான் உங்களுக்குள்ளே இழிச்சவன் இல்லை, நான் மட்டும் நீங்கள் கேட்டால் எல்லாமே சொல்லணும், ஆனால் நான் நீங்கள் மட்டும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்க அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி வந்து லதா கேட்குறாங்க. உடனே அந்த சைடு வந்து நம்ம இவங்க இருக்காங்களா கேசவ வந்து மனசுக்குள்ளே யோசிக்காங்க, என்ன என்னால் உன்ட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை லதா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வெளியில் வந்து சொல்கிறாங்க. சூழ்நிலை அப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சூழ்நிலை அப்படி இருக்கா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பாரதி ஆதி ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே தான் அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நம்மளா சேர்த்து வைப்போம்ல, அவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணுறாங்க தெரியுமா, வெளியில் தான் சொல்லலை, ஆனால் பயங்கரமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ போய் ஆதிக்கிட்ட பேசு, நான் போய் பாரதி கிட்ட பேசுகிறேன், ரெண்டு பேரும் சேர்த்து வைப்போம், இன்றைக்கி தான் கடைசி நாள், எப்படியா சேர்த்து வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி லதா புலம்புறாங்க. சூழ்நிலை அப்படி இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ சொல்கிறாரு. என்ன கேசவ எதுக்கு எடுத்தாலும் லூஸ் லூஸ் தனமாக சூழ்நிலை சூழ்நிலை சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி என்ன சூழ்நிலை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்ட வந்து ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப் வந்து சார் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு, இனிமேல் ஆதி சார் வந்தால் தான் வந்தோடனே ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் போங்க இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேசவ அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. எங்கிட்டு பார்த்தா நம்ம ரத்னம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே என்னம்மா இன்றைக்கி நீ ஆஃபீஸ்க்கு முக்கியமான வேலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை என் கூட அனுப்பி வச்சாலே மரகதம், நீ என்ன இங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் ஆமாம் மாமா நான் போகணும், ஆனால் அத்தைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, குளிர் ஜுரம், அதனால தான் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா, எங்கே எங்கே இருக்கா, என்ன செய்கிறா அப்படின்னு கேட்காங்க ரத்னம். அது வந்து உள்ளே இருக்கா, உள்ளே சாரி உள்ளே இருக்காங்க, உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம கேசவ டேரெக்டாக ஆதிக்கிட்ட போய் ஆதி வாடா உனக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஆதி வந்து எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காரு. எல்லாருமே வந்துட்டாங்களா, ஆனால் நீ யார் வரணும்னு நினைக்கிறியோ அவங்க மட்டும் வரலடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி தானே, பாரதி வரமாட்டாங்க எனக்கு தெரியும், ஏன்னா அவங்களுக்கு கல் நெஞ்சு, இந்த கல் நெஞ்சு கல் நெஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கண்டிப்பாக யாருக்கிட்ட இருக்குன்னா பாரதி கிட்ட தான் இருக்குது, அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கேசவ சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லை மச்சான், கண்டிப்பாக அவங்க வருவாங்க, நீ எதுவுமே நினச்சி ஃபீல் பண்ணாத, வா ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போம், கண்டிப்பாக ஃபங்க்ஷன் முடிகிறதுக்குள்ளே பாரதி வந்து வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, அவங்கள பற்றி நம்மளை பற்றி அவங்க எதுவுமே யோசிக்க மாட்டேங்காங்க, எதனாலும் திடீர் திடீர்னு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஏன் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்க வந்தால் என்ன வரலைன்னா என்ன, நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவோம், நீ போய் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடு, நான் அந்த பின்னாடியே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஆதி வந்துடுறாரு, உட்காந்துருக்காரு. கேசவ வந்து பேச ஆரம்பிக்காரு. ரொம்ப எல்லாருக்கும் thank you guys, அதாவது நீங்கள் ஒரு நாள் தான் கேப் இருந்துச்சு, அதுக்குள்ளே நீங்கள் இந்த அளவுக்கு எல்லாமே எஃபெக்ட் போட்டு ரெடி பண்ணியிருக்கீங்க நம்ம எம்டிக்காக. நம்ம எம்டி ஒன்றும் சும்மா அங்கே போகலை, சென்னைக்கு போகலை, நம்ம இந்த காஞ்சிபுரம் பிரான்ச் வந்து சின்ன பிரான்ச்சு தான், அதாவது சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரு சின்ன பிரான்ச்சு, சென்னையில் தான் மெயின் பிரான்ச் இருக்குது. அவருக்கு மெயின் பிரான்ச்சில் ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால தான் இந்த இடத்த விட்டு அவர் காலி பண்ணி சென்னை போகிறாரு. அதனால் எல்லோரும் அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் கிளாப்ஸ் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் வந்து சரி காய்ஸ், நம்ம எம்டியை பற்றி உங்களுக்கு ஏதாவது குற்றம் நிறை ஏதாவது இருந்தால் சொல்லணும்னா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் எந்திக்காரு. அவரை பற்றி என்ன சார் குறை இருக்குது, எல்லாமே நிறையா தான் இருக்குது. அதாவது அவர் நம்ம கம்பெனிலே அவர் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு எம்டி. இந்த கம்பெனியில் வேலைக்கு சேரும்போது கூட அவர் வந்து ஒரு வேலையாள் மாதிரி தான் வேலைக்கு சேர்ந்தார். அதுக்கடுத்து எம்டி ஆன பிறகும் எப்படி நம்ம கூட ஒர்க் பண்ணும்போது பழகுனாரோ அதே மாதிரி தான் பழகுறாரு. எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு எம்டி கிடைக்க அவர் நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் என்ன ஒரு சின்ன வருத்தம், அவர் இந்த கம்பெனி விட்டு போகிறாருன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் இன்னும் இந்த கம்பெனிலே வேலை பார்க்குறோமே, அதை நினச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஒரு எம்ப்ளாயி சொல்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சிடுறாங்க.